ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் fx அப்படின்னு சொல்லி ஒரு crypto கரன்சி எக்ஸ்சேஞ்ச் வந்து மூடுனாங்க. நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருப்போம். கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான நபர்களுடைய கோடிக்கணக்கான டாலர் மதிப்புள்ள crypto கரன்சி வந்து காணாமலே போயிடுச்சு. அதாவது crypto கரன்சி அப்படின்னாலே கண்ணுக்கு தெரியாத பணம் அப்படின்னு தான் அதோட தமிழ் அர்த்தம்னு சொல்லுவாங்க. எப்படி அது கண்ணுக்கு தெரியாத பணமோ அதே மாதிரி இந்த கோடிக்கணக்கான நபர்களுடைய பணம் வந்து கண்ணுக்கு தெரியாமலே போயிடுச்சு. அதுக்கு காரணம் இந்த fx அப்படிங்கிற crypto கரன்சி எக்ஸ்சேஞ்ச். வேர்ல்டுலே நம்பர் ஒன் எக்ஸ்சேஞ்ச் வந்து பினான்ஸ் அப்படிங்கிற எக்ஸ்சேஞ்ச். அதுக்கு அடுத்த இடத்துல இருந்தது தான் fx அப்படிங்கிற எக்ஸ்சேஞ்ச். இப்போது பினான்ஸை கூட இந்திய அரசாங்கம் ப்ளே ஸ்டோர்லேருந்து அந்த ஆப்பை வந்து பேன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த fx அப்படிங்கிற எக்ஸ்சேஞ்ச் வந்து மூடிட்டே போயிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன, அந்த பணமெல்லாம் என்ன ஆச்சு, யார் இதை பண்ணது, அவருக்கு தண்டனை கிடைச்சதா, அதுதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்கா வாஷிங்டனை சேர்ந்த சாம் பேங்க்மேன், இவரோட வயசு என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு வயசு இளைஞர் தான். இவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால் ஸ்ட்ரீட்டில் வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இதுக்கு முன்னாடி கூகுளில் வேலை செஞ்ச கேரி அப்படிங்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது சாம் பேங்க்மேனும் கேரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தும் fx டாட் காம் அப்படிங்கிற crypto கரன்சி எக்ஸ்சேஞ்ச் ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப குறுகிய காலத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டது இந்த நிறுவனம். உலகத்திலேயே மிகப்பெரிய லெவலில் ரெண்டாவது இடத்துல வரக்கூடிய crypto கரன்சி எக்ஸ்சேஞ்சாக இந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து மாறிச்சுது. அதாவது crypto கரன்சிகளை வாங்குற விற்கிறதுக்கான ஒரு புரோக்கரேஜ் இதுதான் வந்து எக்ஸ்சேஞ்சுன்றது. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு எக்ஸ்சேஞ்ச் லீகலாக இயங்கிட்டு இருக்குது. வஜ்ரக்ஸ், ஜியோடெஸ் இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்சுகள்லாம் இருக்குது. இந்த நிலையில் இந்த சாங் பிராங்க் என்ன பண்ணார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாடிக்கையாளர்கள் இவங்க எல்லாருமே அவங்களுடைய வாடிக்கையாளர்கள் அவங்க எக்ஸ்சேஞ்சில் காயின் வாங்கி வச்சுருப்பாங்க இல்லையா, இந்த கணக்கில் இருந்து பணத்தை வந்து மறைமுகமாக திருடி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தன்னோட பேரில் இருக்க கணக்குகளில் ரகசியமாக இதை பதுக்க ஆரம்பிச்சிட்டார். இந்த மாபெரும் மோசடியில் டெக் பணிகளை செஞ்சது ஒரு இந்தியர் அப்படிங்கிறது தான் இதில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிட்காயின் மற்ற crypto கரன்சி வந்து கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபா அப்படிங்கிற லெவலில் போய்கிட்டு இருந்தது. ஒரு பிட்காயினோட விலை வந்து ஐம்பது லட்ச ரூபா அப்படிங்கிற லெவலில் இருந்தது. உலகத்திலே ரெண்டாவது எக்ஸ்சேஞ்சுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க எவ்வளோ லட்சக்கணக்கான பிட்காயின் இந்த எக்ஸ்சேஞ்சில் இருந்திருக்கும்னு உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய காலத்தில் காணாமல் போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நேம் வந்து வெளியே வர ஆரம்பிச்சு சாங் பேங்க்மேன் வந்து பண்ண பிராடுத்தனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. நிதி மோசடிகளில் பண மோசடி வெளிச்சத்துக்கு வந்த நிலையில் இவர் மீது அடுத்தடுத்து பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்குள்ள வழக்கு பதிவு பண்ணாங்க. இதை தொடர்ந்து தன்னுடைய முப்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான fx நிறுவனம் வந்து திவால் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி இவர் அறிவிச்சிட்டார். மேலும் நிறுவன பொறுப்புகள்ல இருந்தும் இவர் வந்து வெளியேறதா அறிவிக்கிறாரு. இவரோட நிறுவனம் crypto கரன்சி மற்றும் பிட்காயின்கள் போர்வையில் பல்வேறு மோசடிகள் ஈடுபட்டதாக தெரிய வந்ததுனால இதனால் இந்த நிறுவனம் வீழ்ந்த நிலையில் அதோட முதலீட்டாளர்கள் பெரும் நஷ்டமடைஞ்சாங்க. இந்த மோசடிங்கிறது அமெரிக்க வரலாற்றில் நிகழ்ந்த மிகப்பெரிய மோசடி. இது அமெரிக்காவுடைய நிறுவனமாக இருந்தால் கூட வேர்ல்டு ஃபுல்லாக உள்ள crypto கரன்சி வர்த்தகர்கள் எல்லாருமே இந்த fx எக்ஸ்சேஞ்சில் crypto கரன்சிகளை முதலீடு பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாரும் பணம் தான் காலியாக போச்சு. இது அமெரிக்க மோசடின்னு சொல்ல முடியாது. உலகம் ஃபுல்லாக உள்ள மக்களோட பணம் வந்து கண்ணுக்கு தெரியாத பணத்தை கண்ணுக்கு தெரியாமலே சுருட்டிட்டு போயிட்டாரு. இந்த நிலையில் இவர் மேலே வழக்கு பதிவு பண்ணால இவருக்கு வந்து தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த சாங் பேங்க்மேனுக்கு வந்து இருபத்தஞ்சி ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. நிறுவனம் வீழ்ச்சி அடைஞ்சது தொடர்பாக ஏழு குற்றச்சாட்டுகளில் இவர் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றத்தில் நடந்த ஆர்குமெண்ட்டில் வாடிக்கையாளர்கள் தன்னால் எந்த ஒரு இழப்பையும் சந்திக்கலை அப்படின்னு முதல்ல கூறிய பிராங்க்மேன் பின்னாடி குற்றத்தை வந்து ஒத்துக்கிட்டாரு. தவறு அப்படின்னு தெரிஞ்சு பேங்க்மேன் அதை வந்து பண்ணியிருக்காரு. தான் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லி அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவர் அதை ஒத்துக்கிட மாட்டுக்காருன்னு சொல்லி நீதிபதியை வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கைது செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபஸ்ட்லேயே வந்து தீர்ப்பு வந்து கொடுத்தாச்சு. அதாவது இந்தியாவில் இதை மாதிரி நிதி மோசடிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் இருபது வருஷம் நடக்கும். ஆனால் அங்கே அந்த நிதி மோசடி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துலேயே வந்து தீர்ப்பு கொடுத்து, ஆனால் இவருக்கு தண்டனை கிடைச்சிருக்கே தவிர பணத்தை இழந்தவங்க யாருக்குமே பணம் கிடைக்கல. அவங்க பணம் போனால் போனது தான். அதில் crypto கரன்சி எக்ஸ்சேஞ்சுகளில் நீங்கள் எதுவும் அசட் வாங்கி வைக்கிறீங்கன்னா அது உங்களோட பர்சனல் வேலெட்டுக்கு மாற்றிக்கோங்க. எக்ஸ்சேஞ்சில் உங்களுடைய அசட்டை வந்து வச்சுருக்காதீங்க, வேலெட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இது மாதிரி crypto கரன்சி பற்றின வேறு செய்திகள் எதுவும் தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நம்ம வீடியோவை போடலாம்.